அனைவருக்கும் வணக்கம். அவருடைய ஜாதகப்படி கிரக நிலைகள், கிரக சேர்க்கைகள், லக்ன அடிப்படையில் அந்த கிரகங்கள் அமர்ந்த வீடுகள் அனைத்துமே வந்துட்டு மிக சிறப்பான இடத்துல அமர்ந்திருக்கு. வரக்கூடிய தசாபுத்திகள் கூடும் பார்த்திங்கன்னா லக்ன அடிப்படையில் அமைந்த கிரகத்துக்கு ஏற்றாற்போல் மிக சிறப்பான ஒரு நிலையில் தான் அமர்ந்திருக்கு. ஒரு திசை நமக்கு ஒரு மிக சிறந்த யோகமான ஒரு வாழ்வையும் யோகமான ஒரு காலகட்டத்தையும் தரும் என்று நம்ம நம்பி இருக்கையில் அந்த குறிப்பிட்ட தசை நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு மேலும் மேலும் சோதனைகளும் பிரச்சனைகளும் இறை அருள் இல்லாத நிலையும், நம்ம என்னதான் தெய்வீக வழிபாடும் பல கோயில்களுக்கு சென்றாலும் இல்லை நம்ம வாழ்க்கையில் வந்து நல்லதை மட்டுமே நினைக்கணும்னு நினச்சாலும் நமக்கு அந்த தசாபுத்திகளில் குறிப்பிட்ட தசாபுத்திகளில் நமக்கு சோதனை காலகட்டத்தை அனுபவிக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருந்தால் அதை நம்மளுடைய வாழ்க்கையில் வந்துட்டு அனுபவிச்சாகணும், எதுவுமே மாற்ற முடியாது. கிரக நிலைகள் வந்து சிறப்பான நிலையில் இருந்தும் லக்கணம் மிக சிறப்பாக இருந்தும் பல ஜாதகங்கள் பார்த்த உடனே இது மிக சிறந்த யோக ஜாதகமாச்சே, அற்புதமாக இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்குது, எந்த கிரகமும் கெடலை அப்படின்னு நம்ம ஜாதகத்தை பார்க்கும்போது நம்ம என்னென்ன ஜாதகத்துக்கு பலன் சொல்கிறோமோ அந்த பலன்கள் எதுவுமே சம்மந்தப்பட்ட ஜாதகர் வாழ்க்கையில் நடக்காமல் இருக்கும். எல்லாம் ஆப்போசிட்டாக இருக்கும். தங்கமானவர், நல்லவர், பெருந்தன்மை மிக்கவர் இப்படிலாம் பேசுவோம். அந்த ஜாதகத்தில் நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எதுவுமே வந்து இருக்காது. அப்போ இந்தமாதிரி ஜாதகங்கள்லாம் இந்த ஆட்டிசம் குழந்தைகள் இவங்க ஜாதகம்லாம் பார்த்தா ரொம்ப சூப்பராகும். ஒரு ஜாதகத்தை எடுத்து இந்த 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 கிரகத்தால் தான் ஆட்டிசம் வந்துச்சு, இந்த கிரகத்தால் தான் பாதிப்பு வந்துச்சு நம்ம சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கிரக திசை நல்லாயிருக்கும், தசாபதி நல்லாயிருக்கும். ஆனால் அந்த ஜாதகம் செயல்படாத ஜாதகம். ஜாதக பலன்களை பார்க்கும் பொழுது செயல்படாத ஜாதகம் நிறையா இருக்குது. லக்கணம் சொல்லி ஜாதகத்தை பார்ப்பாங்க. நான் சொல்ல நிறையா பேருக்கு வந்து இது உங்கள் லக்கணம் கிடையாது, உங்கள் ஜாதகம் இப்படி தான் செயல்படுதுன்னு சொன்னாலும் அவங்களால ஏற்றுக்கிறதுக்கான மனநிலை வருவது இல்லை. அப்போ அவங்க வந்து ஒரே அந்த லக்கணத்தை வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. சில ஜாதகங்கள்லாம் வந்து மிக சிறப்பான யோகமாக இருக்குது. ஆனால் அவங்க ஜாதகம் செயல்படாத ஜாதகம் என்று பார்க்கும் பொழுது எந்த கிரக திசையும் அங்கே வேலை செய்யாது. அப்படி இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ஜாதகம் பார்த்திங்கன்னா மிதுன லக்கணத்தை பிறந்திருக்காரு. இந்த ஜாதகம் நேற்று லைவில் நான் பேசும்பொழுது லைவில் வந்த ஜாதகம் அவர் என்ன சொன்னார்னா, இன்றைக்கி 54 வயசு, ஏறக்குறைய 54 வயசு ஆயிடுச்சு, வாடகை வீட்டில் இருக்கேன், வாடகை கட்டக்கூட என்கிட்ட பண வசதி இல்லை, அதுக்கு கஷ்டப்படுறேன், எங்கள் அப்பா அம்மாவும் இறந்துட்டாங்க, திருமணமும் ஆகலை, என் வாழ்க்கையே வந்துட்டு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது, இந்த நிலை எப்போ மாறும் என்பது வந்து லைவில் கேட்குறாரு. அப்போ ஒரு ஜாதகத்தை நான் வந்துட்டு லைவில் வந்துட்டு பார்க்குறேன். பார்த்துட்டு சொல்லும்போது ஒரு சில ஜாதகங்கள் பார்க்கும்போதே சில சகுனங்கள் நம்ம வாழ்க்கையில் காட்டும். அந்த லைவில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட அவர் ஜாதகத்தை பேசும்பொழுது என்னோடய லைவில் என்னோடய மைக்கோடைய சார்ஜ் போயிடுச்சு. அப்போ நான் வந்து ஒரு லைவ் ஓடிட்டு இருக்குது, எல்லாருக்கும் என்னுடைய வியூவர்ஸ் எல்லாம் எல்லோரும் பார்ப்பாங்கன்னு நினச்சா நான் பேசிகிட்டு இருக்கேன். அப்புறம் தான் பார்க்குறேன் அது வந்து லைவில் வந்து அந்த ரெக்கார்ட் ஆகல நான் பேசுனது எல்லாமே. அப்போ ஒரு ஜாதகம் அந்த செயலை வந்து எங்கேயுமே செஞ்சுட்டு தான் இருக்கும். அப்போ இவர் ஜாதகம் வந்து இவர் பிறந்தது வந்து மிதுன லக்னத்தை பிறந்திருக்காரு. இந்த மிதுன லக்னத்தில் பிறந்து லக்னத்துக்கு 5ல் வந்து குரு சந்திரன், 7ஆம் இடத்துல வந்து சூரியன் சுக்கிரன், 8ஆம் இடத்துல லக்னாதிபதி புதன், 9ல் செவ்வாய் ராகு, 11ல் சனி பகவான் வந்து. இவருக்கு வந்து 54 வயசு ஆயிடுச்சு, திருமணம் ஆகலை. நான் என்ன கேட்டேன்னா 54 வயது ஆயிடுச்சு, திருமணம் ஆகலை, உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு வருமானமோ உங்கள் வாழ்க்கைக்கான எதிர்காலத்துக்கான ஒரு சேவிங்ஸை எப்படி நீங்கள் உருவாக்க முட்டீங்கன்ற ஒரு விஷயத்தை அவர்கிட்ட நான் கேட்டேன். இல்லைங்க அது அப்படியே போயிடுச்சு, அப்பா அம்மா இருந்தாங்க, அப்பா அம்மாவும் கல்யாணம் பண்ணி வைக்கல, கல்யாணத்தை விடுங்க, உங்கள் லைஃபுக்கு ஒரு வருமானமோ ஜீவனமோ விஷயத்தை ஏற்படுத்தணுமா இல்லையா அப்படி சொல்லும்பொழுது அவர் ஜாதகத்தை பார்க்கும்பொழுது லக்னத்து 7ல் வந்து சூரியன் சுக்கிரன், 5ல் வந்து குரு சந்திரன். இங்கே வந்துட்டு குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகிறாங்க. ரெண்டாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு 5ல். அப்போ 7 5ஆம் இடம் வந்து பரிவர்த்தனையில் இருக்காங்க. அப்போ 7 5ஆம் இடம் பரிவர்த்தனையுடைய அமைப்பில் இருக்குது சொல்லும்போது ஜாதகத்தில் வந்து லக்கணம் நிற்கக்கூடிய நட்சத்திரம் வந்து ராகு நட்சத்திரம், குரு பகவான் அவரும் போய் இது வந்து ராகு நட்சத்திரத்தை தான் போய் நிற்கிறார். இவர் ஜாதகத்தை திருமண பந்தத்துக்குள்ளே விடலை. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குரு சுக்கிரன் 5 7 பரிவர்த்தனை. அந்த பக்கம் லக்னத்துக்கு 9ஆம் இடம் கும்பராசியில் வந்துட்டு செவ்வாய் பகவான் இருக்கார். அங்கே 11ல் சனிக்கு சனி செவ்வாய் பரிவர்த்தனை. அப்போ இந்த ஜாதகம் நீங்கள் லக்னாதிபதி 8ல் எப்பயுமே புதன் லக்னத்து லக்னாதிபதி புதன் 8ஆம் இடத்தை மறைவது வந்து செல்வ பெருக்கு, பொருளாதாரம் பொருள் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்லாவே சிறப்பாகவே இருக்கும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா தனாதிபதி 5ஆம் இடத்துல இருக்கார், 5 கூடிய ஒரு 7ல் இருக்கார், 7 5 பரிவர்த்தனை எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஆனால் இவர் ஜாதகம் செயல்படாத ஜாதகம். தசாபதிகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இவர் ஜாதகத்தில் நீங்கள் பாருங்கள், ராகு கேதுவுக்கு வெளியில் லக்கணம் அமர்ந்து போச்சு. லக்கணம் இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து ராகுவோட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம். ராகு கேது வெளியில் லக்கணம் மட்டும் இல்லை, சனி பகவானும் இருக்கார். அவர் யார்? அஷ்டமாதிபதி சனி பகவான். சனி பகவான் போய் லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல போய் இருந்து நீச்ச வக்கரம் போயிட்டு அவருக்கு கேது நட்சத்திரம். எப்பயுமே வந்து ஒரு கிரகம் வந்து ராகு கேதுவுக்கு வெளியில் போயிட்டு செல்வது வந்து சில பாதிப்பில் தரும். ஆனால் ராகு கேதுக்கு ஒரு கிரகம் வெளியே சென்று அவங்க ராகு நட்சத்திரத்துலையோ கேது நட்சத்திரத்துலையோ இருக்கும் பொழுது பிறப்பிலிருந்து இறப்பு வரை கடைசி வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் ஒரு அனுபவிக்க வேண்டிய ஒரு காரகத்துவத்தை நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்துட்டு தராமல் போகுது. பாக்கியமாக கேதுவோட நட்சத்திரம் ராகு கேது வெளியில் கிரகம் இருந்து கேது நட்சத்திர கிரகம் இருந்துச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட ஒன்றும் நம்ம லைஃப்பில் இல்லைன்னு அர்த்தம். ராகு நட்சத்திரத்தில் இருந்துச்சுன்னா குறிப்பிட்ட ஒன்றை ஒன்று கொடுத்து கெடுக்கும், இல்லை கெடுத்து கொடுக்கும் ராகு. ஆனால் கேது வந்து எப்பயும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய விஷயத்தை வந்துட்டு அது பூஜ்ஜியமாக ஆக்கி விட்டுருவார். லக்கணமும் ராகு நட்சத்திரம், சனியும் கேது நட்சத்திரம், செவ்வாயும் ராகு நட்சத்திரம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சனி செவ்வாய் பரிவர்த்தனை 88லேருந்து 2004 வரைக்கும் குரு திசை நடக்குது. இப்போ ஒரு ஜாதகத்தில் குரு வந்து 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தான். அவர் வந்து லக்னத்துக்கு 10 கோடி இருந்தாலும் அவர் முதல்ல பாதகாதிபதி. இந்த குரு பகவான் வந்து இவருடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல போயிட்டு அமர்ந்திருந்து அவர் இருக்கிற நட்சத்திரம் வந்து சுவாதி நட்சத்திரம், ராகுவோட நட்சத்திரம். அப்போ அவர் பாதகாதிபதி வந்து ராகுவோட நட்சத்திரத்தில் போயிட்டு ஜாதகத்தில் வந்து அமர்ந்திருக்காரு. ராகு கும்பத்தில் வந்து குருவோட நட்சத்திரம் போட்டாங்க சம்பந்தங்க. அப்போ ராகும் குருவும் நட்சத்திர பரிவர்த்தனை. இந்த திருமண விஷயத்தை வந்து இவரோட லைஃப்பில் வந்து கொண்டு வராது. இப்போ திருமணம் இந்த கல்யாண வாழ்க்கை கொண்டு வராது. மறைமுகமான விஷயங்கள், வாழ்க்கை, பெண் பெண் சம்மந்தப்பட்டதோ அந்த விஷயங்கள்லாம் அவர் கடக்க வர முடியாது. ஆனால் இந்த குரு தசை முழுவதுமே திருமணத்துக்கான விஷயங்கள் அவசியங்கள் எல்லாமே 2004 வரைக்கும் ஒரு ஜாதகத்தை போயிருக்கு. சரி, அதுக்கப்புறம் சனி வர்றாரு. இந்த சனி பகவான் வந்து ஏற்கனவே சொல்லிட்டார், ராகுக்கு எதுக்கு வெளியில் சனி இருக்காரு, பரிவர்த்தனை சனி, அதான் ஆபத்து, சனி கேது நட்சத்திரம் சொல்லிருக்கேன். அப்போ சனி தசை வருது 19 வருஷம். திருமணத்துக்கான விஷயங்களை பண்ண வரல. ஏன்னா இவர் ஜாதகத்தில் இந்த பக்கம் ராகு, அந்த ராகு கேதுக்கு உள்ள புதன் லக்னாதிபதி, சூரியன், சுக்கிரன், குரு, சந்திரன், இந்த கிரகங்கள்லாம் வந்து அற்புதமான அமைப்பில் இருக்குது. ஆனால் இதெல்லாம் அனுபவிக்கணும்னா ஜாதகர் இறங்கி வரணும்ல. அப்போ அவர்கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, உங்களுடைய ஈகோவை நீங்கள் வந்து விட்டு கொடுத்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கும் இந்த செகண்ட்லேருந்து லைஃப் நல்லா வாழலாம். ஸோ உங்கள் வாழ்க்கையை விட்டு கொடுத்து போங்க. உங்கள் சார்ந்தவங்க, உங்கள் சார்ந்த வகையில் உள்ளவங்களோட நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இன்றைக்கும் உங்களுக்கு வந்து இறை அருளும் இறைவனுடைய ஆசியம் இருக்குன்னு நான் அவர்கிட்ட சொன்னேன். ஏன்னா இப்போ அவருக்கு புதன் திசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு, புதன் சுய புத்தி. அப்போ அவர் புதன் திசையில் சுய புத்தின்னு நம்ம சொல்லும்போது புதன் 8ஆம் இடத்துல இருக்காரு, அவர் லக்னாதிபதி 8ல் இருக்காரு, அர்த்த கட்டம். ஆனால் இவருக்கு இந்த சனி 19 வருஷமும் அந்த பக்கம் குரு இரண்டுமே ஜாதகத்தில் முடங்கி போச்சு. அப்போ இந்த முடக்கத்துக்கு ஒரே காரணம் வந்து ராகு கேதுவுக்கு வெளியில் சனி இருந்து பரிவர்த்தனையில், அந்த பரிவர்த்தனையில் வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் இடம், ஒரு ஒரு ஆணுக்கு வந்துட்டு 8ஆம் இடம் சொல்லக்கூடிய பெண்ணுக்கு ஆண் ரெண்டு பேருமே மாங்கல்யம், திருமணத்துக்கான ஒரு விஷயத்தை 8ஆம் இடம் தான் குறிக்கும். அந்த சனியே அங்கே போய் பாதிக்கப்பட்டிருக்காரு. அப்போ இந்த ஜாதகத்தில் வந்து பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக இருக்குது, சிறப்பான ஜாதகம் அப்படி சொன்னாலும் இது இந்த ஜாதகம் வந்துட்டு மறைமுகமாக ஒரு சன்னியாசி ஜாதகம் தான் அமைப்பு. அப்போ இந்த ஜாதகத்தில் வந்து இந்த சனி கேது நட்சத்திரம் இருக்கார், குரு ராகும் நட்சத்திர பரிவர்த்தனை, குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, இதெல்லாம் இருந்தாலும் இவர் ஜாதகத்தில் லக்கணம் என்ற நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த லக்கணம்ன்ற நட்சத்திரம் வந்து செவ்வாய் நட்சத்திரமாக இருந்துச்சுன்னா தப்பிச்சிருப்பார். இந்த ஜாதகம் டோட்டலாக வந்து வேறையாக இருந்திருக்கும். ஆனால் இவர் ஜாதகத்தில் எந்த கிரகம் தோஷத்தை பெற்றிருக்கோ, குருவோட நட்சத்திரம் இருந்தால் கூட ஓரளவுக்கு தப்பிச்சிருப்பார், திருமணம் பண்ணியிருப்பார். அது வந்து விவாகரத்தாக இருக்கலாம், இல்லை வந்து குழந்தை இல்லாமல் இருக்கலாம், குழந்தை தாமதம், குழந்தை இல்லாத ஒரு நிலைகளை ஏற்படுத்தலாம். ஆனால் ராகு நட்சத்திரம் இருக்கும்போது நேரடியாக எதுக்குள்ள வெளியே சனி இருக்கிறதுனால டோட்டல் பாதிப்பு. அப்போ நம்ம வந்து பார்க்கும்பொழுது இந்த குரு திசை வந்து 10க்கும் 7 கூடியது தானே, இவர் சிறப்பான ஒரு யோகங்களை வந்துட்டு செய்யணும்னு சொல்லும்போது அதில் வந்து குரு பகவான் இருக்கார். குரு திசை ஆரம்பிச்சிச்சு. இந்த குரு வந்து சுவாதி 1ஆம் பாதத்தில் இருக்கார். இந்த சுவாதி 1ஆம் பாதமாக இருந்தாலும் இந்த இடத்துல வந்து பரிவர்த்தனை, குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகுது. அப்போ இந்த பரிவர்த்தனை ஆகணும்னு சொல்லும் பொழுது இந்த சுவாதி 1ஆம் பாதம் என்பது தனுசு ராசியில் நட்சத்திரம் 3ஆம் பாதமாக வந்துடும். அப்போ நம்ம இங்கே வந்து பார்க்கும்பொழுது இந்த குரு வந்து ராகு நட்சத்திரம் இருக்கார், குரு ராகு சம்பந்த நட்சத்திரம் தானே, குரு ராகுனாலே பிரம்மாண்டம் வெற்றி தானே, இப்படிலாம் வந்து நம்ம கணிப்பு போடுவோம். ஆனால் ஒரு தசை இவர் வந்து 3ஆம் பாதம் 1ஆம் பாதம் நிற்கிறார் இங்கே சுவாதியில், அவர் அங்கே வந்து 3ஆம் பாதம் நிற்பார். மூலம் 3ஆம் பாதத்தில் இதே கேது அங்கே வேலை செய்யும் பரிவர்த்தனை என்பதால். அப்போ அந்த குரு திசையும் மறைமுகமாக கேதுவோடைய தன்மையிலே மூல நட்சத்திரத்தை தொடர்புகள் தான் அங்கே வேலை செஞ்சிருக்கு. இந்த இடத்துல பரிவர்த்தனை இல்லை என்றால் அந்த 3ஆம் பாதம் அந்த மூல நட்சத்திரம் வராது, பிரச்சனை கிடையாது. லைஃப் ரொம்ப சிறப்பான லைஃபாக அமைஞ்சிருக்கும். ஏன்னா எந்த ஜாதகம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யோகமான ஜாதகமாக தெரிஞ்சாலும் இது வந்து இந்த ஜாதகம் செயல்படாத ஜாதகம் தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய ஜாதகங்கள் வந்துட்டு ஜாதகம் பார்க்க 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 தான் இந்த அனுபவங்கள் வந்துட்டு ஏற்படும். நன்றி.